ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒன்றெண்டு எம்பி சீட்டுக்காக அறிவாலயத்தோட வாசல்ல கொத்தடிமையா நிக்கிற ஒரு சாதாரணமான ஒரு திமுகவோட கைகூலி. அப்போ அவருக்கு வந்து என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாது. இன்னைக்கு அவருக்கு எம்பி சீட்டு கிடைக்குமா எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறதுல அவருக்கு வந்து மிகப்பெரிய டவுட்டாவே இருக்குது. அதனால இதுல வந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும், அவரே கொஞ்சம் வந்து புத்தி பேதலிச்சு போய் இருக்கிறாரு திருமாவளவன் அவர்கள். நம்முடைய மத்திய அரசு என்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வராங்களோ அந்த திட்டத்தை எல்லாம் மறைச்சு தமிழக மக்களை இருட்டடிப்பு செய்யக்கூடிய வேலையை வந்து அன்பில் மகேஷ் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அன்பில் மகேஷ் வந்து திராவிட கைகூலி, அதனால அவர் அதைத்தான் சொல்லுவாரு. தமிழ் கடவுள் முருகன்கிறது ஆண்டாண்டு காலமா எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி எத்தனையோ காலங்களுக்கு முன்னாடி நமக்கு தெரியும். ஆனா தமிழ் கடவுள் முருகர்னு தமிழ் கடவுள் கருணாநிதினு சொல்ற ஒரு பச்சை பொய் எவ்வளவு பெரிய இந்த மாதிரி ஒரு செயல்கள் எல்லாம் அந்த மாதிரி ஒரு பேச்சுக்கள் எல்லாம் கேட்கணுங்கிறது நம்முடைய தலையெழுத்தாகி போச்சு. திமுகவோட இந்த எடுபடி தான் இப்போ உள்ள காவல்துறை. அவங்க வந்து சுதந்திரமா எதுவுமே செயல்பட முடியாது. மேல உள்ள திமுக அரசோட ப்ரெஷர்னாலதான் தமிழக காவல்துறை செயல்பட்டு இருக்குங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அவங்களோட இதுலதான் இந்த காவல்துறை செயல்பட்டு இன்னைக்கு அஜித்குமாரோட மரணம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு கொடூரமான ஒரு மரணமா இருக்குது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் விருதுநகர் மேற்கு மாவட்டம் பாஜகவின் மாவட்ட பொதுச் செயலாளர், பாஜகவின் மாநில பேச்சாளர் கோமதி முத்துக்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு அதிமுக பாஜக இது ரெண்டுக்குமே வந்து பொருந்தாத ஒரு கூட்டணியாக இருக்கு, இது வந்து குழப்பத்துல இருக்கு அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து கட்சியோட வந்து இணைவேன் அப்படிங்கிற ஒரு பேச்சையும் சொல்லல. ஆனா குழப்பத்தில் இருக்கக்கூடிய இந்த கட்சி ஆட்சியை பிடிக்க போவதான்னு நக்கலா ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
திருமாவளவன் எப்படி அப்படின்னா ஒன்றெண்டு எம்பி சீட்டுக்காக அறிவாலயத்தோட வாசல்ல கொத்தடிமையா நிக்கிற ஒரு சாதாரணமான ஒரு திமுகவோட கைகூலி. அப்போ அவருக்கு வந்து என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாது. இன்னைக்கு அவருக்கு எம்பி சீட்டு கிடைக்குமா எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறதுல அவருக்கு வந்து மிகப்பெரிய டவுட்டாவே இருக்குது. அதனால இதுல வந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும், அவரே கொஞ்சம் வந்து புத்தி பேதலிச்சு போய் இருக்கிறாரு திருமாவளவன் அவர்கள். அதனால அவர் என்ன பேசணும்னு தெரியாம இப்போ நம்முடைய என்டிஏ கூட்டணியையும் அதிமுகவை பத்தி இவர் பேசிட்டு இருக்கிறாரு. இவர் இதை பத்தி பேசணுங்கிற அவசியம் இவருக்கு கிடையாது. திருமாவளவனோட செயல்பாடுகள் ஃபுல்லாவே அப்படிதான் இருக்குது. இப்ப அவர் வந்து இப்ப அவருடைய தொண்டர்களை கூட சரியா மதிக்க மாட்டாரு. அவர் என்ன அப்படின்னா அவர் கிட்டக்க போகும் பொழுதே அவருக்கே கொஞ்சம் புத்தி பேதலிச்சமா தான் இருக்கிறாரு. அது நிதர்சனமான உண்மைதான், அது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய தொண்டர்கள் பக்கத்துல போய் நின்னா கூட அவங்கள வந்து என்னால முடியல தூர போங்க அப்படிங்கிற மாதிரி அவர் எல்லா விதமான ரியாக்ஷனையுமே அவர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து இதை அதனால இவர் வந்து தப்பு தப்பா தான் பேசிக்கிட்டே இருப்பாரு இருப்பாரு. இதை பத்தின கவலை வந்து என்டிஏ கூட்டணிக்கு கிடையாது. எங்களுக்கு அதை பத்தின கவலைகள் கிடையாது. அவர் நாங்க ஒரு பொருட்டாவே நாங்க நினைக்கல.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல கும்பாபிஷேகம் வந்து ரொம்ப விமர்சையாக நடந்திருக்கு. ஆஹ் மதுரை முருகன் மாநாட்டுக்கு போலீஸ் கா காவலே வந்து இருக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு ஆயிரத்தி நூறு போலீஸ்காரங்க இன்னைக்கு பாதுகாப்புல இருக்காங்க. ரொம்ப விமர்சையாக முருகர் எங்கள் பக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்க சேகர் பாபுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. அன்னைக்கு வந்து முருகர் மாநாடு வந்து மிக பிரம்மாண்டமான அளவுல இந்து முன்னணி இயக்கம் சார்பில் நடந்துச்சு. அதுல வந்து பிஜேபியில இருந்து எல்லா இந்து இயக்கங்களுமே அருமையா கலந்துக்கிட்டாங்க. அப்படி கலந்துக்கும் பொழுது ஒரு போலீஸ் பாதுகாப்பு தரமாட்டேன்னுட்டாங்க. அதை பத்தி நாங்க கவலையே படவே இல்லை. ஆனா ரொம்ப மிக பிரம்மாண்டமான முறையில நடந்து முடிஞ்சிச்சு. அது வந்து மிகப்பெரிய சக்சஸ். இது வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கு மக்களை. மக்கள் வந்து திமுகவை பத்தி விழிப்புணர்வு மக்களுக்கு அதெல்லாம் கிடைச்சிருக்கு. அது அது அதோட மட்டும் இல்லாம வந்து அன்னைக்கு வந்து எவ்வளவு அழகா அழகா அந்த மாநாடு நடந்துச்சுங்கிறத நம்மளால உணர முடியும். எந்த விதமான சலசலப்புகள் கிடையாது, கைகலப்புகள் கிடையாது. இந்த தமிழ்நாட்டோட டாஸ்மார்க் நாசமா போன அந்த டாஸ்மாக்ல உள்ளவங்க கூட ஆஹ் வியாபாரமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து முருகர் மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையில நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறம் அதை விட ஒரு அல்டிமேட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு அவ்வளவு சேர்ஸுமே அழகா ஒவ்வொருத்தரா எடுத்து அடுக்கி வச்சு, இதே இது திமுக காரங்க மாநாடா இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் சேரை ஃபுல்லா அடிச்சு நொறுக்கி அங்கனக்குள்ள தண்ணி அடிக்கவும் எல்லா வேலைகளும் பார்த்துட்டு குவார்டர் பாட்டில் பிரியாணி எல்லாமே இருக்கும். ரொம்ப மோசமான முறையில அந்த இடம் இருக்கும். ஆனா அன்னைக்கு வந்து அவ்வளவு சேர்ஸையும் அவ்வளவு அழகா அரேஞ்ச் பண்ணி எந்த விதமான சலசலப்புகளுமே இல்லாம மிக பிரம்மாண்டமான முறையில நடந்து முடிஞ்சது. இதை வந்து அவருக்கு பிடிக்கல. அதனால வந்து இந்த மாநாடு தான். ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவைப்படுது. ஆனா அன்னைக்கு நடந்த அந்த முருகன் மாநாடு தான் மிக பிரம்மாண்டமான ஒரு அருமையான மாநாடுங்கிறத நான் அந்த நேரத்தை தெரியப்படுத்திக்கிறேன்.
ஆனா முருகர் மாநாட்டுல வந்தவங்க எல்லாருமே போலியான பக்தர்கள், திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு வரவங்க தான் உண்மையான பக்தர்கள் அப்படின்னு சேகர் பாபு சொல்லியிருந்தாரு.
உம்
இப்போ இன்னைக்கு இந்த மாநாட்டுல வந்து அவ்வளவு அழகான ஒரு ஏற்பாடுகள் எல்லாமே, அது இல்லாம அந்த கோபுரத்தை வந்து ரொம்ப அழகா வடிவமைச்சிருந்தாங்க. இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு பக்தரா எப்படி இருக்கு?
உம் அன்னைக்கு நடந்த அந்த இதுல வந்து எல்லா ஆறு அறுபடை வீடுகளையுமே அழகா அந்த கோபுரங்களா காமிச்சு மக்கள் கூட அந்த இடத்துல அழகா போய் அதை அந்த இடத்துக்கு போன உடனே மக்கள் கிட்ட அந்த ஒரு பக்தி பரவசம். அந்த இடத்துல வந்து கந்தசஷ்டி கவசத்தை படிச்சாங்க. அந்த இடத்துல எந்த சலசலப்புகளுமே இல்ல. அந்த இடத்துல போய் மக்கள் பே படிக்கும் பொழுது அந்த தமிழோட பெருமையை வந்து நம்மளால உணர முடிஞ்சுது. தமிழ் கடவுள் முருகனுடைய பெருமையை உணர முடிஞ்சுது. ஆனா இந்த டிஎம்கே கவர்மெண்ட்ல இருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கல்வி அமைச்சரா இருக்கிற இந்த அன்பில் மகேஷ் பொய்யா பொய்யாமொழி வந்து கல்வி அமைச்சரா இருக்க தகுதி இல்லாதவர். ஏன் அப்படின்னா அவர் வந்து தமிழ் மொழியை வளர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வளர்க்கிறேன் தமிழை வளர்க்கிறேன் மக்கள் கிட்ட போய் சொல்லிட்டு இருமொழி கொள்கை தான் வேணும், மும்மொழி கொள்கை தேவையில்லை அப்படின்னு சொல்லி நம்முடைய மத்திய அரசு என்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வராங்களோ அந்த திட்டத்தை எல்லாம் மறைச்சு தமிழக மக்களை இருட்டடிப்பு செய்யக்கூடிய வேலையை வந்து அன்பில் மகேஷ் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அன்பில் மகேஷ் வந்து திராவிட கைகூலி, அதனால அவர் அதைத்தான் சொல்லுவாரு. இப்ப என்ன அப்படின்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இப்ப வந்து கல்வி அமைச்சரா இருக்கிறாரு. ஆனா அவர் இருக்கும் பொழுது இன்னைக்கு யூடிஐஎஸ்சின்னு ஒரு அமைப்பு இருக்கு. இது வந்து இந்தியாவில உள்ள எல்லா கல்வி நிறுவனங்களையும் புனரமைப்பு செய்து கட்டமைக்கும் ஒரு கட்டமைக்கும் ஒரு கட்டமைப்புகளை கொண்டு வந்து அதை வந்து தர அதனுடைய தரவுகளை ஆய்வு செஞ்சு அதனுடைய தரத்தை கல்வி தரத்தை மேம்படுத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்யும். அதுதான் யூடிஐஎஸ்சி அப்படிங்கிற அமைப்பு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல வந்து தமிழ் வழி கல்வி மாணவர்களோட சேர்க்கை எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா ஐம்பத்தி நாலு சதவீதமா இருந்தது தமிழ் வழி கல்வி மாணவர்களோட சேர்க்கை. இது வந்து அந்த யூடிஐ ஐஎஸ்சி அந்த அமைப்பு வந்து அந்த தரவு. ஆனா அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதை பார்க்கும் பொழுது முப்பத்தி நாலு சதவீதமா குறைஞ்சிருக்கு. இது வந்து எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் இந்த திமுக. ஆனா அதே நேரத்துல வந்து ஆங்கில வழி கல்வியோட மாணவர் சேர்க்கை எப்படி அப்படின்னா ஐந்து சதவீதம் அதிகமாயிருக்குது. இது வந்து மிகவும் வெட்கக்கேடான ஒரு விஷயம். இது என்ன அப்படின்னா ஆஹ் தமிழை வளர்க்கேன்னு பொய் தான் சொன்னாங்களே வெளியே, ஆனா அவங்க வளர்த்தது வந்து ஆங்கில மொழி கல்விக் கொள்கை தான். ஏன் அப்படின்னா அவங்களுடைய அவங்களுடைய சொந்தக்காரங்க அவங்க மட்டும்தான் அந்த ஆங்கில வழி கல்வி நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த தமிழ் வழி தமிழ் மொழியை அழிச்சாதான் ஆங்கில வழி கல்வி அவங்க மேம்படுத்த முடியும், அவங்களுடைய குடும்பங்கள் நல்லா வாழ முடியுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த வேலையை அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப தமிழ் வழி மாணவர் கல்வி சேர்க்கை வந்து மிகவும் ரொம்ப வந்து குறைவா இருக்குது. வந்து இது வந்து கேவலமான ஒரு விஷயம். ஆனா இதை மக்கள் கிட்ட சொல்லும் போது நாங்க தமிழை வளர்க்கோம் தமிழை வளர்க்கோம் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட பொய்யான ஒரு வதந்தியை பரப்புறாங்க. ஆனா இது வந்து இவங்க செய்யற இந்த செயல், இவங்க வந்து தமிழ் மொழியை அழிக்கத்தான் செய்யறாங்க, வளர்க்கவே இல்லை.
இல்ல, இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, தமிழ் கடவுள் அப்படிங்கிறது கருணாநிதியே சொல்லியிருக்காரு.
ம் ம்
அப்படின்னா தமிழை வந்து இப்போ வரைக்குமே நாங்க வளர்த்துட்டு தான் இருக்கோம், ஏன்னா தமிழுக்காக மட்டும்தான் வந்து நாங்க வந்து உயிர் மூச்சா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முதல்வர் அவர்களும் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா?
ம்
இப்போ இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய சேர்க்கை விகிதமும் வந்து குறைந்திருக்கு.
ம்
இப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இப்போ பாஜக, அதாவது ஆஹ் பாஜகவும் தமிழை வளர்ப்போம்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ மத்திய அரசாங்கம் இதற்கான ஏதாவது ஒரு நடவடிக்கைகள் எடுக்கணும் இல்லையா?
தமிழ் கடவுள் முருகன்கிறது ஆண்டாண்டு காலமா எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி எத்தனையோ காலங்களுக்கு முன்னாடி நமக்கு தெரியும். ஆனா தமிழ் கடவுள் முருகர்னு தமிழ் கடவுள் கருணாநிதினு சொல்ற ஒரு பச்சை பொய் எவ்வளவு பெரிய இந்த மாதிரி ஒரு செயல்கள் எல்லாம் அந்த மாதிரி ஒரு பேச்சுக்கள் எல்லாம் கேட்கணுங்கிறது நம்முடைய தலையெழுத்தாகி போச்சு. எங்கேயோ பிறந்து கள்ள ட்ரெயின் ஏறி தமிழ்நாட்டுக்குள்ள சென்னைக்கு வந்து தமிழக மக்களை எல்லாம் சுரண்டி தமிழை வளர்க்கேன்னு சொல்லி ஏமாத்தி மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி இன்னைக்கு தமிழக மக்களை மதுலையும் போதையிலையும் அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழகத்தையே இருள இருட்டடிப்பு செஞ்சு இருள மூழ்கடிச்சு தான் மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து தமிழ் தமிழ் கடவுள் கருணாநிதினு சொல்றாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படித்தான் சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கைக்கூலி, அவங்க காலங்காலமா அவங்க அப்பா காலத்துல இருந்து அவங்களுடைய ஃப்ரெண்டா இருந்தாங்க, எல்லாருமே ஒரே ரத்தத்துல ஊர்ன மாதிரிதான் இருப்பாங்க. அதனால அவர் அதைத்தான் சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு தமிழை வளர்க்கறதுக்கான எல்லா முயற்சிகளையும் நம்முடைய மத்திய அரசு பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அதனாலதான் அவங்க வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க. மும்மொழி கொள்கையில வந்து எந்த இடத்துலயுமே நீ வந்து தமிழை படிக்காதன்னு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல வந்து உங்களுடைய தாய்மொழியை மூணு மொழி படிச்சுக்கோங்க, அதுல முதல் மொழியா வந்து உங்களுடைய தாய்மொழி, எந்தெந்த மாநிலமோ, தமிழ்நாடுனா தமிழ் மொழி இருக்கணும், கர்நாடகானா அந்த மாநிலத்து மொழி இருக்கணும், அதை வந்து நீங்க முதல் மொழியா வச்சுக்கோங்க. இரண்டாவது ஆங்கிலம் வச்சுக்கோங்க, மூணாவதா உங்களுக்கு என்ன மொழி தேவையோ நீங்க என்ன மொழி படிக்க விரும்புறீங்களோ அதை படிச்சுக்கோன்னு தான் சொல்றாரு. இப்ப இந்த மும்மொழி கொள்கை கொண்டு வரும் பொழுது மக்களுக்கான இப்ப தமிழ் மொழி வளர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இதை விரும்பாத இந்த அதை அதைத்தான் நம்முடைய மத்திய அரசு நமக்கு அழகா செஞ்சு மும்மொழி கொள்கையை கொண்டு வர ட்ரை பண்றாங்க. ஆனா இதை வந்து இந்த தமிழக அரசு செய்ய விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துட்டு அவங்க வச்சிருக்கிற கல்வி நிறுவனங்கள்லாம் லாஸா போயிரும், அப்புறம் அவங்க வாழ முடியாது. இந்த ஒரே ஒரு எண்ணத்துக்காக தான் அவங்க அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து திமுக அரசோட தில்லாலங்கடித்தனமான ஒரு வேலை.
ஆனா கல்விக்கான நிதியை வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கவே இல்லைன்னு தானே இப்ப வரைக்கும் அன்பில் மகேஷ் சொல்லிட்டு இருக்காரு.
அவர் அப்படிதான் சொல்லுவாரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து கல்வி அமைச்சரா வந்ததுக்கு அப்புறம் கல்வி நிறுவனங்கள் வந்து ரொம்ப கேவலமான முறையிலையும் தமிழ் மொழியோட தரம் ரொம்ப குறைஞ்சு போன மாதிரியும் இருக்குது. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்முடைய தமிழகத்துல மாணவர்கள் கிட்ட, அதாவது சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை, சுகாதார கட்டமைப்புகள் கூட இல்லாத ஒரு தகவமைப்புகள் தான் இன்னைக்கு தமிழக பள்ளிகள்ல இருக்குது. ஆனா அவர் வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு கல்வி நிதியை கொடுக்கல நிதியை கொடுக்கல அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்திக்கிட்டு மக்களை திசை திருப்புற ஒரு முயற்சியில ஈடுபட்டு இருக்காரு. ஆனா வந்து நம்முடைய மத்திய அரசு எவ்வளவு நிதி கொடுக்கணுமோ அதை வந்து கரெக்டா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அதை வந்து இவங்க வந்து சரியான முறையில தயார் பண்ற மக்களுக்கு கொண்டு போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இதே இதே இது என்ன அப்படின்னா கூவன இந்த பட்ஜெட்ல கூட அடையார் நதியை சுத்தம் பண்றதுக்காக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. மூணு தடவையா இருந்தது திமுக அரசு. மூணு தடவையும் பட்ஜெட் வாசிக்கும் பொழுது அடையார் நதியை சுத்தம் பண்றதுக்காக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. முதல் தடவை ஒதுக்குனாங்க. முதல் தடவை ஒதுக்கும் பொழுது அதை ஒதுக்குனாங்களா இல்ல வாசிச்சாங்களா, அந்த நிதிநிலை அறிக்கை வாசிச்சாங்களாங்கிறது தெரியல. முதல் தடவை ஒதுக்கும் பொழுதே அவங்க அதை செலவழிச்சிருந்தாங்க, அதை யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாவது தடவையும் நாம அதை யூஸ் பண்ண வேண்டிய தேவை இருந்திருக்காது. ரெண்டாவது தடவையும் அந்த நிதியை ஒதுக்க வேண்டிய தேவை இருந்திருக்காது. ஆனா ரெண்டாவது தடவையும் நிதி ஒதுக்குனாங்க, அதே ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய. சரி, முதல் தடவை ஒதுக்குனாங்க, அந்த நிதிநிலை அறிக்கையை வாசிக்க தான் செஞ்சிருப்பாங்க, அதனாலதான் ரெண்டாவது தடவையும் ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாவது தடவை ஒதுக்கும் பொழுது ஒதுக்குனாங்க. அப்ப ரெண்டாவது தடவையும் ஒதுக்கிட்டு அதை அந்த ரெண்டாவது தடவையும் அதை நிதியை ஒதுக்க வேண்டிய தேவைகள் வந்தது அப்படின்னா அப்ப அதனுடைய என்ன அங்கனக்குள்ள இருக்கு, அவ்வளவு தூரம் நம்ம ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்க வேண்டி இருக்கு அப்படிங்கிறதுக்கான வெள்ளை அறிக்கையை நம்முடைய தமிழக முதல்வர் மக்களுக்கு சமர்ப்பிப்பாரா? சரி, அதை தாண்டி இன்னைக்கு மூணாவது தடவையும் அதே நிதியை தான் ஒதுக்கியிருக்காரு. அதே ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை தங்கம் தென்னரசு அவர்கள் நிதிநிலை அறிக்கையை வாசிக்கும் பொழுது வாசிச்சாரு. ஆனா அதை யூஸ் பண்றாங்களா என்னங்கிறது தெரியல. இப்படி மக்கள் ஒவ்வொரு தடவையும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடியா அந்த அடையார் நிதியை சுத்தம் பண்றதுக்கு ஒதுக்க வேண்டிய தேவை என்ன, அதுக்கு என்ன பண்ணுனாங்க? ஒண்ணே அதை ஒண்ணு அதை வெறுமனையா நிதிநிலை அறிக்கையா வாசிச்சிருக்கணும், இல்லைன்னா அதை அதுக்கு ஒண்ணு இல்ல அப்படின்னா அவங்க செலவழிச்சிருக்கணும். நிதிநிலை அறிக்கை வாசிச்சு அவங்க செலவழிச்சிருந்தாங்க இல்லைன்னா அதுக்கு சரியான முறையில தமிழக அரசால மக்களுக்கு கணக்கு காமிக்க முடியுமா? இல்ல அப்படின்னா அவங்க அதை எடுத்துட்டு மக்களை ஏ ஏமாத்தி ஏப்பம் போட்டாங்களா? இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இருக்கும். இந்த ரெண்டுல என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தமிழக மக்களுக்கு தமிழக முதல்வர் சொல்வாரா?
தமிழக மக்களுக்கு என்ன செய்யறோம் அப்படிங்கிறது தானே இப்ப இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தையே வந்து திமுக செஞ்சுட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து தமிழக முதல்வர் யோசிச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ ஓரணியில் தமிழகம் அப்படின்னா ஒரே அணியா தான் இருக்கிறாங்க. அதாவது ஓர் அணியில தமிழகம்னு அவர் என்ன அர்த்தத்துல சொல்றாருங்கிறதே அவருக்கே தெரியுமா என்னங்கிறது தெரியல. இப்ப எல்லாருமே அவருடைய அவர் தான் தமிழக முதலமைச்சரா இருக்காரு, நம்மளும் அவருக்கு கீழே தான் இருக்கிறோம். அந்த அணியில தான் நாம எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த தமிழக அரசு என்ன சொல்றதோ அதை தான் கேட்டுட்டு இருக்கோம். அப்ப இதுல என்ன அவர் ஓர் அணியில தமிழகங்கிறது சொல்றாரு அப்படிங்கிறது எனக்கு புரியல.
அவருக்கே தெரியலன்னு சொல்றீங்களா?
அதான் அவருக்கே கண்டிப்பா அவருக்கு தெரியாது. ஏதோ சொல்லணும், ஏதோ மக்களை திசை திருப்பணும், மக்களை ஏமாத்தணும், அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை தான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு.
எந்த காரணத்துக்காக திசை திருப்புவாங்க திருப்பணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
இப்போ எதை எடுத்தாலும் ஊழல். திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னைக்கு அன்னையில இருந்தே ஒரே ஊழல், கொலை, கொள்ளை, சமுதாய கலாச்சார சீரழிவுகள் இதுதான் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு தடையும் ஒன்னொன்னு நடக்கும் பொழுதும் அதுல இருந்து மக்களை திசை திருப்புறதுக்காக எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதானே. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் ஓரணியில் தமிழகம்னு அவருக்கே தெரியாத ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறாரு.
நீங்க அப்படி சொன்னாலும் இப்போ மா விவசாயிகளுக்காக வந்து கடிதம்லாம் எழுப்பி எழுதியிருந்தார் இல்லையா? நூத்தி ஐம்பது கோடி வந்து நஷ்டம் ஆயிருக்கு அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இவ்வளவு பொறுப்பா இருக்கிற ஒரு தமிழக முதல்வரை வந்து நீங்க இப்படி குறை சொல்றது சரி இருக்கா?
இல்ல, விவசாயிகளுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது கூட அவரால் கேட்சப் பண்ணிக்க முடியாது. அந்த அளவுல தான் தமிழக முதல்வர் இருக்கிறாரு. இது ஏதோ ஒரு காரணத்தை காமிச்சு மத்திய அரசுக்கு நான் கடிதம் எழுதிட்டேன், அதனால நான் பேசாம இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல.
அப்படின்னா மக்கள் கிட்ட போய் சொல்றாரா?
மக்கள்கிட்ட அவர் சொல்றதெல்லாம் பொய்யா தானே இருக்கும். இந்த தடவை நிதிநிலை அறிக்கை வாசிக்கும் பொழுது கூட அவர் ஒண்ணு சொன்னாரு.
ம்.
என்ன அப்படின்னா, முப்பத்தி ஆறு கோடி ரூபாய பெண்களுக்கான கருப்பை வாய் புற்றுநோய்க்கு அவர் வந்து ஆஹ் ஒதுக்கி இருக்கிறதா சொல்றாரு. இது வந்து எவ்வளவு பெரிய பொய்ங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். என்ன ஏன் அப்படின்னா, இது வந்து நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களால ஏற்கனவே இந்த திட்டம் இருக்குது. எப்படி கொரோனா டைம்ல ஒவ்வொரு பெண்களுக்கும் எல்லாருக்குமே, பெண்கள் மட்டும் இல்ல எல்லாருக்குமே எப்படி இலவசமா கொரோனா தடுப்பூசி போட்டாரோ அதே மாதிரி பெண்களுக்கான கருப்பை வாய் புற்றுநோய்க்கான ஆஹ் இலவசமான தடுப்பூசி மத்திய அரசால நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால மக்களுக்கு கொடுக்கப்பட்டுட்டு இருக்குது. ஆனா இதை வந்து மறை இதை வந்து மறைச்சிட்டு இவங்க அந்த பட்ஜெட்ல முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் கருப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்பூசி இலவசம் வாங்குறதுக்காக அந்த செலவுக்காக நாங்க பண்றோம்னு சொல்லி இவர் பொய் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிதிநிலை அறிக்கையில தங்கம் தென்னரசு அவர்கள் வாசிச்சாரு. இப்போ அந்த முப்பத்தி ஆறு கோடி ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கு, மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்காக இவங்க ஏன் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கணும்? அப்ப இது பொய் தானே. ஏற்கனவே அரசு அர ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கு, இங்க டாக்டர்ஸ் இருக்காங்க, நர்சஸ் இருக்காங்க, அதுக்கான வாகன ஏற்பாடுகள் எல்லாமே இருக்கு. அதை போய் மக்க கருப்பை வாய் புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போட போறாங்க, தடுப்பூசி இலவசமா இருக்கு. அப்ப இதுக்கு இப்படி எல்லாமே இருக்கும் பொழுது இவங்க எதுக்கு இந்த முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கணும்? அப்ப இது ஒரு பொய்யான ஒரு இதுதானே. இப்படியே பொய். ஆனா மக்கள் கிட்ட சொல்றது நான் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். இந்த முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் இவங்க என்ன செய்வாங்க? ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்குன நிதி இரு நிதியில தான் வந்துகிட்டு இருக்குது. ஆனா இதை இது இந்த முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் இவங்க ஒதுக்குனேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய். இப்படிதான் மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ ஒவ்வொரு ஊராட்சிகளுக்குமே அங்கன்வாடி மையங்கள் வந்து இருக்கு, எல்லாருக்குமே அது தெரியும்.
உம்
ஆனா இப்போ மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆட்சியில மட்டும் ஐநூறு அங்கன்வாடி மையங்களை வந்து மூடியிருக்காங்க. அப்படின்னா அங்கன்வாடி மையங்கள் வந்து தேவை இல்லை அப்படிங்கிறதுனால தமிழக அரசு மூடியிருக்கா?
இல்ல, அங்கன்வாடி மையங்கள் வந்து தேவைதான். ஆனா இவங்களோட இதுல வந்து அங்கன்வாடி மையங்கள் மட்டும் இல்ல, கல்வி நிலையங்கள் கூட, தமிழ் வழி கல்வி நிலையங்கள் கூட நிறைய கல்வி நிலையங்கள் மூடப்பட்டிருக்கு. ஆனா டாஸ்மார்க்கோட எண்ணிக்கை மட்டும் அதிகமா இருக்கு. ஏன்னா கல்வி நிலையங்களை மூடிட்டோம் அப்படின்னா நஷ்டமாயிட்டுன்னு சொல்லி மூடியிருந்தாங்க. அது வந்து அது ஒரு பொய்யான ஒரு விஷயம் தான். ஆனா மூடி விட்டுருந்தாங்க, மூடியிருந்தாங்க.
டாஸ்மார்க்கோட எண்ணிக்கையை அவங்க அதிகப்படுத்திட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா அதோட ஆலைகள் ஃபுல்லாவே டாஸ்மாக் மதுபான ஆலைகள் ஃபுல்லாவே திமுகவோட கஸ்டடியில தான் இருக்குது. அப்போ வந்து அவங்க அதைத்தான் அதை அதை மேம்படுத்துறதுக்காக மக்களை மதுலையும் போதையிலையும் அடிமைப்படுத்தி மக்களை திசை திருப்பி விட்டு ஆஹ் திசை திருப்பும் பொழுது இந்த கல்வி நிலையங்கள் தன்னால் அழிஞ்சு போயிருதுங்கிறாங்க, அங்கன்வாடி நிலையங்களை குறைச்சிருந்தாங்க. இப்படியே மக்களை ஏமாத்துற வேலையை மட்டுமே திமுக அரசு பண்ணிட்டு இருக்குது.
இப்போ எல்லாருமே வந்து ரொம்பவே யோசிக்கிற ஒரு விஷயம், காவல்துறை சிறப்பாக செயல்படுதா அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
சிவகங்கை மாவட்டத்துல அஜித்குமாரனுடைய மரணம்.
ம்.
இந்த மரணத்துல வந்து அடுத்தடுத்து வந்து நிறைய மர்மங்கள் எழு எழுந்துட்டே இருக்கு. இதுல வந்து புகார்தாரர் மேலேயே வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா? இன்னும் அந்த பெண்மணி நிக்கிதாவை வந்து கைது செய்யாததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
திமுகவோட இந்த எடுபடி தான் இப்போ உள்ள காவல்துறை. அவங்க வந்து சுதந்திரமா எதுவுமே செயல்பட முடியாது. மேல உள்ள திமுக அரசோட ப்ரெஷர்னால தான் தமிழக காவல்துறை செயல்பட்டு இருக்குங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அவங்களோட இதுல தான் இந்த காவல்துறை செயல்பட்டு இன்னைக்கு அஜித்குமாரோட மரணம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு கொடூரமான ஒரு மரணமா இருக்குது. இன்னைக்கு வந்து நமக்கு அந்த ஒரு வீடியோ ஒரு ஒரே ஒரு வீடியோ தெரிஞ்சதுனால மட்டும்தான் இந்த லாக்அப் மரணத்துக்கு இன்னைக்கு விடை கிடைச்சிருக்கு. இது போலீசார்ல தாக்கப்பட்டு இறந்தாங்கிற விஷயம். ஆனா இதுக்கு முன்னாடி நிறைய மரணங்கள் அப்படிதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஆஹ் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஆனா அது அந்த அந்த மரணங்கள் எல்லாம் எப்படி அப்படின்னா அவங்க தெரியல, அந்த வீடியோஸ் இல்லாததுனால ஏதோ அவங்க சாக்கடிச்சு இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை மட்டுமே மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த மரணம் மூலம் வந்து ஆஹ் இந்த மரணம் இந்த மரணம் வந்து நடந்திருக்க கூடாது. ஆனா இந்த மரணத்துக்கு இந்த திமுக அரசோட கைக்கூலியா செயல்பட்ட இந்த போலீஸ்காரங்களோட அராஜகத்தினாலதான் இந்த மரணம் நடந்துச்சு.
இதுக்கு வந்து என்ன மாதிரியான தீர்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நாளைக்கு தான் வந்து மதுரை கிளை நீதிமன்றம் நாளைக்கு இதுக்கான ஆவணங்களை எல்லாமே வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு மாவட்ட நீதிபதி அவர்களை வந்து ஆஹ் ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் வந்து இதுக்கான விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காரு. இதுக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இதே மாதிரியான ஒரு சம்பவம் கேரளாவுல நடந்தது.
உம்
அதுக்கு வந்து தூக்கு தண்டனை விதிச்சிருந்தாங்க நாசருங்கிற நீதிபதி.
உம்
இதுக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த அஜித்குமாரோட இந்த காவல் இந்த காவல் நிலையத்தில் நடந்த இந்த ஒரு மரணம் வந்து இந்த மரணத்துக்கு காரணமானவங்களுக்கு, இந்த சம்பவத்துக்கு காரணமா இருந்தவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படணும். அப்பனாதான் இது போன்ற மரணங்கள் வந்து நிகழாம இருக்கும். அதோட மட்டும் இல்லாம இதுக்கு யாரெல்லாம் பின்னாடி இருந்தாங்களோ அவங்களையும் விசாரிக்கணும், அவங்களுக்கு அதுக்கான தண்டனைகளை கொடுக்கணும்.
அப்படின்னா இதுக்கு இதுக்கு மேல இருக்கிற உயர் அதிகாரிகளை சொல்றீங்களா?
ஆமா, இதுக்கு மேல உள்ள உயர் அதிகாரிகள் இதுக்கு யார் யாரெல்லாமோ காரணமா இருந்தாங்க அவங்க எல்லாருக்குமே இந்த அவங்களுக்கும் அவங்களையும் விசாரிச்சு அவங்களுக்கும் அந்த கடுமையான தண்டனைகளை கொடுக்கணும்.
ம்.
யாருமே இதுல தப்பிச்சு போகக்கூடாது. அப்பனாதான் இந்த மாதிரி மரணங்கள் நிகழாம இருக்கும்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஆஹ் பெரிய வந்து மதவாதத்தை தூண்டி மக்களை வந்து வேற்றுமையில் உள்ளாக்கி பாஜக அதுல குளிர்காயுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
தமிழக வெற்றி கழக தலைவர் எதுக்கு வந்திருக்காரு அரசியலுக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு அவரு இல்ல, நாங்க வந்து எதுக்கு வந்தோம் அப்படின்னா மதவாத கட்சி கிடையாது பாஜக.
நீங்களா எதுக்கு வந்தீங்களோ அதுக்குதான் அவரும் வந்திருப்பாரு.
அதை எந்த இடத்துலையும் ஆணித்தரமா சொல்ல முடியும். அதே இது திமுக, அந்த தவெக எல்லாமே வந்து ஒரு மதவாத கட்சிகள் தான். ஆனா அவங்க சொல்றது வந்து பாஜகவை தான் மதவாத கட்சின்னு சொல்லுவாங்க. நாங்க எந்த இடத்துலயுமே எல்லாருக்குமே சமமான உரிமைகள் தான் கொடுக்கோம். எல்லாருக்குமே எல்லா விதமான உரிமைகளையும் நாங்க சமமா தான் கொடுக்கோம். இன்னைக்கு திமுகவிலையோ தாவேக்காலையோ எந்த கட்சியிலையுமே ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு எந்த விதமான பொறுப்புகளும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா பாஜகல மட்டும்தான் மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் அவ்வளோ பெரிய உயரம் ஒரு சிம்மாசனத்தில் அமர வச்சு இன்னைக்கு நாங்கள் அழகு பார்த்துட்டு இருக்கோம். அதனால மதவாத கட்சி வந்து பாஜக கிடையாது. அந்த தவெக, திமுக அந்த மாதிரி கட்சிகள் தான் மதவாத கட்சிகள். ஆனால் சொல்றது வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக, மக்களை திசை திருப்புறதுக்காக பாஜக தான் மதவாத கட்சி அப்படின்னு சொல்றாங்க.